Hello friends, welcome to Nivisha Samayal. அதிக அளவு நன்மை தரக்கூடிய முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அது கூட 2 மிளகாய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணுத்தையும் நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை அதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் வேகட்டும். கீரை கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பாசிப்பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச பாசிப்பருப்பை இந்த கீரை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நமக்கு கீரை நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வரட்டும். எல்லாம் சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்பு இப்போது ரெடி ஆகிடுச்சு. எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் முருங்கைக்கீரையில் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்கிறதுனால இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் எடுத்துக்கங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.